சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, VILLUPURAM. இன்று கோடை நாட்களில் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ஏற்படக்கூடிய நீரிழப்பு, அதற்காக அவங்க சாப்பிட்ற பழச்சாறுகள் சர்க்கரை நோயை உயர்த்திடும். அதுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பாக அந்த சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த மாதிரி சர்க்கரை உயராமல் நம்ம தாகங்களை தணித்து கொள்வதற்கு என்பதை சொல்கிறேன். முக்கியமாக நல்லா கவனித்து பாருங்கள். பழச்சாறு குடித்த உடனே உடனடியாக சர்க்கரை சடனாக உயரும். நம்ம சாதாரண நாட்கள்லேயே சொல்கிறோம், பழங்களை கட் பண்ணி திடமான மென்று சாப்பிடும்போது சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ ரொம்ப தாகமாக இருக்குது வெயிலில், அதனால் நாங்கள் ஜூஸ் தான் பரிந்துரைக்கிறாங்க ஹெல்த்துக்குன்றாங்க. நான் அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, இப்போ அதை எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறேன். இப்போ சர்க்கரை நோய் உள்ளவங்களும் பழச்சாறுகள் சாப்பிட்லாம். அதை எப்போ சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும் அந்த ஜூஸை, அதை தான் சொல்ல வரேன். என்னென்னா, நல்லா பசிக்குதுன்னு வச்சிங்க, ஓரளவுக்கு பசி வந்துடுது. அந்த டைமில் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சர்க்கரை ரொம்ப தாழ்வாகும், அந்த லோ சுகர் ஆகும். அந்த டைமில் நீங்கள் பழ ஜூஸ் சாப்பிட்டீங்கன்னா சர்க்கரை உயராது. திரும்பவும் சொல்கிறேன், பழச்சாறு எப்போ சாப்பிடக்கூடாதுன்னா, நம்ம ஒரு இட்லி தோசை சாப்பிட்டுட்டோ அல்லது உணவு சாப்பிட்டுட்டோ அந்த உணவுனுடைய கலோரி அதிகமாக நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் உடனே ஜூஸ் சாப்பிட்றோம். இப்போ தான் உணவு சாப்பிட்டு முடித்தோம், உடனே ஒரு அரை மணி நேரத்தில் நாம் ஒரு காப்பி டீயை குடிச்சிருப்போம். திரும்ப ஒரு மணி நேரத்தில் உடனே ஜூஸை குடிச்சிங்கன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இந்த பழச்சாறுனால அதிகபட்சமான சுகர் உயரும். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அடிக்கடி யூரின் போகிறதுனால ஒரு நீரிழப்பு, வேர்வையினால் ஒரு நீரிழப்பு, தாகம் அதிகமாக தான் இருக்கும். நார்மலாகவே சர்க்கரை நோயினுடைய முக்கிய அறிகுறியே அதிக தாகம். அதிக தாகத்துக்கு நம்ம தண்ணி குடிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி குடிக்கிறதுனால எந்த சுகரும் உயர போகிறதில்ல. தண்ணிக்கு பதிலாக எப்போ ஜூஸ் சாப்பிட்றீங்களோ அப்போ இந்த அட்வைஸ் முக்கியம். என்ன அட்வைஸ் தெரியுதுங்களா? இப்போ ஒரு ஜூஸ் சாப்பிட்றோம், எலுமிச்சை ஜூஸ் சாப்பிட்றோம், சுகர் உயராது. எலுமிச்சை ஜூஸு சொரியும், தண்ணி கலந்தால் எலுமிச்சை ஜூஸ் சாப்பிட்றோம், இதில் கலோரி கம்மி தான். இதெல்லாம் நம்ம தடுக்கலை. நீங்கள் ஆரஞ்சு, ஆப்பிள், திராட்சை இந்த மாதிரி சாப்பிட்ற இந்த ஜூஸை முக்கியமாக எப்போ சாப்பிட்ணும் தெரியுங்களா? நீங்கள் உணவு சாப்பிட்ட டிஃபனோ அல்லது மதிய உணவோ எந்த உணவோ உணவு சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் இந்த ஜூஸ் எடுத்தீங்கன்னா அவ்வளவாக சுகர் உயராது. எப்போ உயருது? உணவு சாப்பிட்டு இப்போ தான் அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆயிருக்கு, உடனே ஜூஸ் குடித்தோம்னா அந்த உணவுனால் ஒரு சர்க்கரை ஏறி இருக்கும். கூடுதலாக இந்த ஜூஸ் அடிஷ்னலாக கொஞ்சம் சாப்பிட்டா கூட அடிஷ்னல் வேல்யூன்ற போது கூடுதல் வேல்யூ, சர்க்கரை கண்டிப்பாக உயரும். இதனால் வெளவெளப்பு வரும். இது வேர்வையால் வெளவெளப்பா, சர்க்கரை நோய் உயர்ந்து வெளவெளப்பான்றதே தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இது என் கஸ்டமர்லேயே நிறைய கேட்டாங்க, எனக்கு ஒரே வெளவெளன்னு இருக்குது, வேர்வையினால் இருக்கா? பார்த்தா சர்க்கரை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்திருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லா ஜூஸும் குடிக்கிறாங்க, இளநீ எல்லாமே குடிக்கிறாங்க. இப்போ மோர் இருக்குது, மோர் அதிக கலோரி இல்லை, இப்போ அதை குடிக்கிறத நம்ம தடுக்கலை. ஒரு எலுமிச்சை ஜூஸ் குடிக்கிறோம், தப்பு இல்லை. அதிக இனிப்பு உள்ள பழச்சாறுகளை குடிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த அறிவுரை. அதிக இனிப்பு உள்ள பழச்சாறுகளை குடிக்க வேணாம்னு சொல்லலை. உணவு சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் குடிக்கும்பொழுது அதிகமான சர்க்கரை வரும். கூடுமான வரைக்கும் பழங்களை கட் பண்ணி மென்று சாப்பிட்டா கூட தாகம்லாம் தீரும். நீங்கள் வந்து தண்ணியை தனியாக குடிச்சிக்கங்க, தாகம் தீந்துடும். சரி, ஒரு எனர்ஜி சத்து நமக்கு வந்து விட்டமின்ஸு மினரல்ஸ்லாம் வேணும்னா அதை பழங்களை கட் பண்ணி சாப்பிட்டு போங்க. அந்த பழங்கள்லேயே கூட கலோரி குறைவானது கூடுதலானதுன்றதெல்லாம் இருக்குது. நம்ம நாக்கில் வைக்கும்போதே தெரிஞ்சிடும், இது வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குது, மாம்பழம், தர்பூசணி. இப்போ இதெல்லாம் டக் டக்குன்னு உணவு சாப்பிட்ட உடனே குடிச்சிங்கன்னா சர்க்கரை நோய் உயர்றது மட்டும் இல்லைங்க, நீரிழப்பு இன்னும் அதிகமாகும். சர்க்கரை ரத்தத்தில் உயர்றது மட்டும் இல்லை, ஒன்றுக்கு போயிட்டே இருக்கும். ஒன்றுக்கு போயிட்டே இருந்தால் அப்போ கோடையில் வேர்வையிலையும் தண்ணி இழப்பு, ஒன்றுக்குலேயும் தண்ணி இழப்புனா மயக்கம் வந்துடும். அதனால் பழச்சாறுகளை சாப்பிடும்போது உணவு சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு டிஃபனோ அல்லது உணவோ சாப்பிட்டு 2 மணி நேரம் வரைக்கும் எந்த ஜூஸும் குடிக்காதீங்க. ஒருவேளை 1 மணி நேரம் கழித்து சாப்பிட்னா கூட அந்த பழங்களை கட் பண்ணி சாப்பிடுங்க. தண்ணி குடிச்சிங்க, மோர் குடிங்க, எலுமிச்சை சாறு குடிங்க. இனிப்பான பழச்சாறுகளை கண்டிப்பாக குடிக்காதீங்க. அது சர்க்கரை நோயில் மயக்கம் மட்டும் இல்லை, ஸ்ட்ரோக்கு, சன் ஸ்ட்ரோக் மாதிரிலாம் வந்துடும். நீரிழப்பு வந்து யூரின்லேயும் போகும், வேர்வையிலையும் போகும், ரொம்ப வெள வெளன்னு ஆகிடும். கூடுமான வரைக்கும் சர்க்கரை நோய் உள்ளவங்க பழச்சாறுகளை உணவுக்கு பிறகு 2 மணி நேரத்துக்கு பிறகு, அதுவும் நல்ல பசி டைமில் சாப்பிடுங்க, பழச்சாறு தவறு வராது. இது முக்கியமான அறிவுரை, சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கான கோடை அறிவுரை.